பாருங்க, கிளி நாவல் வந்து பழமே எடுத்திருக்கு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பிளாக் கலராக இருந்துச்சுன்னா நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இது நீங்கள் அப்படியே இப்படி எடுத்து கொத்து கொத்தா அது காய்ச்சிட்டே இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, ஆஹ் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, கிட்டத்தட்ட ஏழுலேருந்து ஒரு எட்டு வெரைட்டி இருக்குது. ஸோ பலாலே வந்து எட்டு வெரைட்டி, எட்டு வெரைட்டியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியுமே உலகத்திலே ரொம்ப ரிச் டேஸ்ட். இது பக்கங்கால மாங்கால கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டி பக்கம் நம்மகிட்ட இருக்கு. ஆஹ் ஆஹ் இல்ஃப் அல்ஃபோன்சா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, கேசரு, மல்லிகா, சின்ன ரசம், பெத்த ரசம். அதை விட்டிங்கன்னா அப்புறம் மல்கோவா, செந்தூரா, ஆஹ் பெங்களூரா வெரைட்டி. அந்த வெரைட்டி எக்ஸாட்டிக் வெரைட்டி எடுத்திங்கன்னா மியாசாக்கி, அப்புறம் வந்து கேட்டிமோன், நாம்டாக் மைய, banana mango, lemon item, orange item, அப்புறம் சாத்துக்குடி ஐட்டம், இதெல்லாமே சேர்ந்து ஒன்றா பார்த்துடலாம். ஸோ எல்லாமே வந்து லெமன் லெமன் ஃபேமிலி சேர்ந்தது தான். அதனால தான். ஸோ சீதாப்பழத்துலேயே வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. ஸோ ராம் சீதா, முல் சீதா, அப்புறம் வந்து கோல்டன் சீதா, நார்மல் சீதா, அப்புறம் ஸோ கைஸ் அடுத்து பார்க்குறது வந்து கோவா வெரைட்டி. கோவா வெரைட்டிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குது. Taiwan pink, Taiwan white, Allahabad Safeda, Arka Kiran, L forty nine, red Japanese diamond guava. So இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு வெரைட்டி இருக்குது. ஸோ வெரைட்டிலே வந்து உங்களுக்கு நீங்கள் பிளாக் நாவல் மட்டும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாவல் வெரைட்டியில் கிட்டத்தட்ட ஒரு நாலு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து இது தாய் கிங் நாவல், அப்புறம் வந்து ஒயிட் நாவல், பிளாக் நாவல், கிளி நாவல்னு சொல்லுவாங்க, சிம்லா ஆப்பிள், ரெட் ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள்னுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெல்வெட் ஆப்பிள். இது செடி பார்த்தீங்களா? ஸோ ஒரு மாதிரி பல பல பலன்னு தெரியும். இந்த ஆப்பிளே வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும். மேலே ஒரு ஸ்கின் வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும். அந்த வெரைட்டி இது. ஸோ அப்புறம் விட்டிங்கன்னா உங்களுக்கு கேட் ஐ ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி பாருங்க. இதெல்லாமே பூ எடுத்திருக்கு. ஸோ இந்த வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது ஒரு பிளாக்பெரி, இது வந்து ஒரு கொடி வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ பிளாக்பெரி பிளாக்பெரி எல்லாம் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லலாம். இது பாருங்க, ஸ்ட்ராபெரி கோவா. இது வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்படியே. ஸோ கைஸ் அடுத்து பார்க்குறது வந்து கோவா வெரைட்டி. கோவா வெரைட்டிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குது. Taiwan pink, Taiwan white, Allahabad Safeda, Arka Kiran, L forty nine, red Japanese diamond guava. So இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு வெரைட்டி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆஹ் இது வந்து அர்க்கா கிரண். ஸோ அர்க்கா கிரண் வெரைட்டி வந்து உங்களுக்கு இதுவும் சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து ஃப்ளஷ்ஷியாக கொஞ்சம் கருகருன்னு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ அப்புறம் வந்து அலகாபாத் சஃபேதான்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்ல வெரைட்டி, நல்ல பெரிய சைஸில் வரும், ஒயிட் கலராக வரும். அர்க்கா கிரணும் சரி இதுவும் சரி நல்லா ஒயிட் கலரில் வரும். ஸோ அப்புறம் அதை விட்டிங்கன்னா அங்கே பாருங்க, Taiwan pink. So Taiwan pink variety இருக்குது. தைவான் பிங்க் இதெல்லாமே இந்த கோவா எல்லாமே வந்து உங்களுக்கு எயிட்டி டு ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். தைவான் பிங்க் இருக்குது நம்மக்கிட்ட. நல்லா ஒரு மூணு அடி நாலு அடி ஹைட் வளர்ந்த பிளான்ட்டு. உள்ள வந்து ஃப்ளஷ் நல்லா பிங்காக இருக்கும். உங்களுக்கு பிங்க் வெரைட்டி கேட்டிங்கன்னா இது நல்லா இருக்கும் இந்த வெரைட்டி. ஸோ அப்புறம் அதே விட்டிங்கன்னா தைவான் ஒயிட்டு. ஸோ தைவான் ஒயிட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இது நல்லா பெரிய சைஸில் வரும். உள்ளே வந்து ஃப்ளஷ் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஒரு எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ அப்புறம் வந்து விஎன்ஆர் கோவா எடுத்து வந்தேன். ஓகே, இதுதான் விஎன்ஆர் கோவா. விஎன்ஆர் கோவான்னு ஒரு வெரைட்டி இருக்குது. ஸோ அந்த வெரைட்டி இது. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரெட் ஜாப்பனீஸ் டைமண்ட் கோவான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி உங்களுக்கு வந்து ஃப்ளஷ்ஷே வந்து உள்ள ரெட்டாக இருக்கும். நம்பர் ஒன் கோவாலேயே வந்து மேங்கோல எது நம்பர் ஒன்னா மியாசாக்கின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கோவாலேயே வந்து red Japanese diamond Goa. So இந்த வெரைட்டி நல்லாயிருக்கும். உள்ள ஃப்ரெஷ்ஷு விதை ரொம்ப கம்மியாக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். அதிகமாக இது நம்ம நர்சரியில் வாங்குவாங்க. ஸோ அப்படியே கொய்யா முடிஞ்சிருச்சு, அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். ஓகே காய்ஸ், அடுத்து வந்து நாவல் வெரைட்டி பார்க்குறோம். ஸோ நாவல் வெரைட்டிலே வந்து உங்களுக்கு நீங்கள் பிளாக் நாவல் மட்டும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாவல் வெரைட்டியில் கிட்டத்தட்ட ஒரு நாலு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து இது தாய் கிங் நாவல், அப்புறம் வந்து ஒயிட் நாவல், பிளாக் நாவல், கிளி நாவல்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல கிளி நாவல் பார்க்கலாம். இங்கே பாருங்க, கிளி நாவல் வந்து பழமே எடுத்திருக்கு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பிளாக் கலராக இருந்துச்சுன்னா நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இது நீங்கள் அப்படியே இப்படி எடுத்து கொத்து கொத்தா அது காய்ச்சிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வரும். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு எங்கேனாலும் சொல்லுங்கள், அனுப்பி விடலாம். இங்கே பாருங்க, எம்எஸ்எஸ்ல அனுப்பி விட்டுறலாம். இது அப்படியே அப்படியே வாயில போட்டு சாப்பிட்டீங்கன்னா சரி, நல்லா இனிப்பாக இருக்கும் இது. ஸோ அப்புறம் அதை விட்டிங்கன்னா இந்த பிளாக் நாவல் படோலியான்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதுமாரி ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும். அப்புறம் ஒயிட் நாவல், ஒயிட் நாவல்லாம் வந்து சீசனே கிடையாது உங்களுக்கு, ஆல் சீசன். பாருங்க இப்படி இருக்கும் ஃப்ரூட்டு. ஸோ இது பாருங்க எவ்வளோ பூ எடுத்துருக்குங்க, எக்கச்சக்கமான பூ எடுத்துருக்கு. ஸோ அப்புறம் அடுத்து விட்டிங்கன்னா தாய் கிங் நாவல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா காட்டன் நாவல் சொல்லலாம். ஸோ இந்த ரோடு ஓரமாக சைடில் வச்சிங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸில் வந்து நாவல் பழம் கொடுப்பாங்க. அந்த வெரைட்டி தான் அது. உங்களுக்கு ஒரு பழமே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அந்த சைஸில் வரும். அவ்வளோ பெரிய பழம். முந்நூற்றம்பது ரூபா வரும் நம்ம கிட்ட செடி. ஒரு ஒன்று ஒன் அண்ட் ஒரு வருஷம் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்துடும். ஸோ அதில் காட்டினதுலேயே பாருங்கள், இது பெரிய செடி. இதில் பாருங்க பூ எடுத்திருக்கு. தாய் கிங் நாவல் தான் பெருசு. இது உங்களுக்கு பூ எடுத்திருக்கு. வச்ச உடனே உங்களுக்கு பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மக்களை அடுத்து பார்க்கறது வந்து வாட்டர் ஆப்பிள். ஸோ வாட்டர் ஆப்பிளில் வந்து இந்த வெரைட்டி வந்து வாட்டர் ஆப்பிள் ஒயிட்டு. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரெட்டு. ஸோ இந்த ரெண்டு கலருமே இருக்குது. ரெட்டு ஒயிட்டு. ரெட்டுனா இது இது ஒயிட்னா வந்து பியூர் ஒயிட் கிடையாது. பியூர் ஒயிட் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வரும். ஸோ இதெல்லாமே ஒரு நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். ரெட் வந்து உங்களுக்கு பார்க்க ரெட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளஷ்ஷாக இருக்கும். ஒயிட்ன்றது வந்து க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ அதுதான் அதிகமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ அப்புறம் வந்து இந்த பிரெட் ஃப்ரூட்டு, இதெல்லாமே இந்த வாட்டர் ஆப்பிள் எல்லாமே ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் பிரெட் ஃப்ரூட்டு. ஸோ பிரெட் ஃப்ரூட்ன்றது வந்து கறிப்பழம். ஒரு குழம்புல கட் பண்ணி போட்டால் அந்த சிக்கன் டேஸ்ட் மட்டன் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுதான் அந்த வெரைட்டி. ஸோ அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா ஸோ ஆப்பிள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிம்லா ஆப்பிள், ரெட் ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள்னுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெல்வெட் ஆப்பிள். இது செடி பார்த்தீங்களா? ஸோ ஒரு மாதிரி பல பல பலன்னு தெரியும். இந்த ஆப்பிளே வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும், மேலே ஒரு ஸ்கின் வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும். அந்த வெரைட்டி இது. ஸோ இது உங்களுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு அர்சா போயின்னு சொல்லிட்டு இது வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்ற ஒரு செடி வகை.
இது பாருங்க. ஸோ அர்சா போய். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். ரொம்ப நல்லாவே இருக்கும். நிறைய வந்து மூவிங் ஆகிற வெரைட்டி இது. ஸோ அப்புறம் விட்டிங்கன்னா உங்களுக்கு கேட் ஐ ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி பாருங்க. இதெல்லாமே பூ எடுத்திருக்கு. ஸோ இந்த வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது ஒரு த்ரீ ஃபிஃப்டி, இதுவும் வந்து ஒரு four hundred four fifty something நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, கீழே தெரியல ஒரு நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கேட்லாக் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதில் வந்து இதோட வெரைட்டி எல்லாம் இருக்கும், பேர் இருக்கும், என்ன ப்ரைஸ் தெளிவாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம டெலிவரி பண்ணுறோம். எங்கேனாலுமே கிட்டத்தட்ட எம்எஸ்எஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபது பிரான்ச் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு எந்த இடமா இருந்தாலும் சரி, எம்எஸ்எஸ் ஆர் ஏ ஒன் எதுனாலும் சரி நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் வந்து அத்திலேயே நம்மக்கிட்ட வந்து ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. அத்தி வந்து டயானா மட்டும் ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும். இது வந்து டயானா அத்தி, டர்க்கி அத்தின்னு சொல்லலாம். ஸோ இந்த வெரைட்டியும் இருக்குது. அப்புறம் வந்து பூனே அத்தி பாருங்க, இது ஃப்ரூட்டே எடுத்திருக்கு, தெரியுதுங்களா? ஃப்ரூ பூனே அத்தி இதெல்லாம் உங்களுக்கு நூ நூறுரூவா வரும். அப்புறம் அதை விட்டிங்கன்னா இன்னொரு வெரைட்டி இருக்குது, அது வந்து யானைக்காது. ஸோ அடுத்து பால்சா. ஸோ பால்சாங்கிறது ஒன்றும் இல்லை, இலந்த பழம். இலந்த பழத்துலேயே நார்த் இந்தியா சைடில் இலந்த இலந்த பழம்னு சொல்லலாம். அந்த மாதிரி வெரைட்டி நல்லா உங்களுக்கு சாப்பிட சூப்பராகவே இருக்கும். நல்லா ஃப்ளஷ்ஷாக ஃப்ளஷ்ஷானா குட்டி குட்டிசாக தான் இருக்கும். இலந்த பழம் நீங்கள் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பால்சா. இதுவும் வந்து ஃபேமஸான வெரைட்டி. ஸோ அப்புறம் வந்து பிளாக்பெர்ரி. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பிளான்ட் எடுத்து காட்டுறேன். ரொம்ப முள்ளாக இருக்குது, ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் நீங்கள். இங்க பாருங்க, இது வந்து பிளாக்பெர்ரி. இது வந்து ஒரு கொடி வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ பிளாக்பெர்ரி பிளாக்பெர்ரி எல்லாம் உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ இந்த பிளான்ட்டுமே இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு இது என்ன வெரைட்டினா பால்சாவா ஆப்ரிகாட். ஸோ ஆப்ரிகாட் இதுவுமே ஒரு எக்ஸாட்டிக் வெரைட்டி. ஸோ இந்த ஆப்ரிகாட் வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ ரொம்ப நல்லா சாப்பிட நல்லா இருக்கிற வெரைட்டி. அப்புறம் அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மணிலா டென்னிஸ் செர்ரி. செர்ரிலே வந்து ஒரு டென்னிஸ் பால் ஷேப்பில் இருக்கும். அதனாலேயே வந்து இதுக்கு பேர் மணிலா டென்னிஸ் செர்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு நானூறுரூவா ரேஞ்ச் வரும் இது. அது விட்டிங்கன்னா லூவி லூவி செர்ரி இருக்குது, அதை பார்த்துட்டோம். ஸோ அப்புறம் வந்து கொய்யா. கொய்யாவில் நான் இந்த கொய்யா உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லலாம். இது பாருங்க, ஸ்ட்ராபெரி கோவா. இது வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருக்கும் இந்த வெரைட்டி. இது ஒரு நல்ல வெரைட்டி. ஸோ அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாமே இந்த ice cream bean, ice cream bean, தாய் சாம்பை, இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி வரும். இது ஐஸ்கிரீம் பீனு சா இதெல்லாமே வந்து த்ரீ ஃபிஃப்டி அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து peach fruit. So peach bud bud ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். ஸோ பாருங்க, தெரியுதுங்களா பீச்சு. ஸோ இது நல்லா ஹைட்டாக இருக்குது கிட்டத்தட்ட. ஏன் இங்கே பாருங்க, நான் எங்கே இருக்கேன், எனக்கு இவ்வளோ இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு சூப்பர் வெரைட்டி. ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் அந்த ரேஞ்சுக்கு வரும். நான் எக்ஸ் சொல்கிற ப்ரைஸ் எல்லாம் வந்து க- கூட குறையா இருக்கலாம், எக்ஸாக்டாக நான் சொல்லலை. ஸோ எல்லா வெரைட்டியுமே வந்து நேம் ப்ரைஸ் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்.
அடுத்து வந்து காஃபி. நான் டெய்லியும் காஃபி குடிப்பீங்க, காஃபி குடிக்காமல் எனக்கு நாளே ஓடாதுங்கன்றவங்களாம் வந்து இது வாங்கி வைக்கலாம். இது வந்து எல்லா இடத்துக்குமே வர மாதிரி அடாப்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி கிராஃப்ட் பண்ண பிளான்ட்டு நல்லா இருக்குது. இந்த காஃபி பிளான்ட்டுமே வந்து இங்க பாருங்க, தூர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கு. இதுவுமே நம்ம நர்சரியில் அவைலபிளாக இருக்குது. கீழே கேட்லாகில் வந்து ப்ரைஸ் செக் பண்ணிக்கோங்க. தென்னை பயிரில் தென்னை தென்னை மரத்துல வந்து ஊடு பயிராக போகிறது வந்து ஜாதிக்காய் ரொம்ப யூஸ் ஆகும். நல்ல ஒரு எசன்ஸ் ஃபுல்லான ஒரு ஃப்ரூட்டு, ஒரு செ இது ஒரு காய் மாதிரி, காயின்னு சொல்லலாம், நட்டு இது. அந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. தென்னை மரத்துக்கு நடுவில் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ப்ளம். ஸோ ப்ளம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பாருங்க, ப்ளம் நல்லா இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கு. ப்ளம் ஃப்ரூட்டும் இருக்குது. ஊட்டி ஆப்பிள்னு சொல்லலாம். இது நிறைய பேர் இருக்குது இதுக்கும். இதுவும் சாப்பிட வந்து நல்லா ஒரு ஜூஸியாக நல்லா இருக்கும் சாப்பிட. ஸோ இது வந்து நல்லா ஸ்வீட்டான வெரைட்டி. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா புளி புளி கேள்விப்பட்டிருப்பீங்க. புளியிலே வந்து உங்களுக்கு ஸ்வீட் புளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ இதெல்லாமே பார்க்கறது வந்து ஸ்வீட். இந்த வெரைட்டியே வந்து தாய்லாந்து அப்புறம் வியட்நாம் சைடெல்லாம் போனீங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இதுவுமே நம்ம நர்சரியில் இருக்குது. இது உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. அப்புறம் வந்து மல்பெரி. ஸோ மல்பெரிலேயே வந்து நம்மக்கிட்ட வந்து ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. பாகிஸ்தான் லாங் மல்பெரி இருக்குது. அப்புறம் வந்து ரெட் மல்பெரி. ரெட் மல்பெரிங்கிறது வந்து பின்னாடி வந்து அது அப்படியே இது பிளாக்காக மாறிடும். ஸோ அந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து செர்ரி, இது லூவி லூவி செர்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லூவி லூவி செர்ரியும் இருக்குது. என் என் ஹைட் பாருங்கள், இது இவ்வளோ ஹைட் இருக்குது கிட்டத்தட்ட வந்து. அச்சோ நீங்கள் இது அப்புறமா எடுத்து வச்சிரு. ஸோ செர்ரி வெரைட்டி இதில் லூவி லூவி செர்ரி இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட வந்து சூரினம் செர்ரியும் இருக்குது. இந்த ஸோ அப்புறம் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெரைட்டி பார்த்தீங்கன்னா வந்து இது ஆப்பிள் பர்ரு. ஸோ ஆப்பிள் பர்லேயே வந்து க்ரீனு க்ரீனும் இருக்குது நம்மக்கிட்ட, ரெட்டும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. ஸோ அப்புறம் மெல்ல வந்தீங்கன்னா அதிகமாக ஆளுங்க கேட்டுட்ருக்க பாருங்கள். இது வந்து ரெட்டு. முன்ன வந்து ஆப்பிள் பார் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ரெட்டு. ஸோ அப்புறம் வந்து ஆப்பிள், நார்மல் ஆப்பிள் உங்களுக்கு வந்து ஹெச்ஆர்எம்என்னு சொல்லலாம், அந்த வெரைட்டி இது. நம்ம ஏரியாவுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வந்து ஹீட்டை சஸ்டைன் பண்ணி வளரக்கூடிய வெரைட்டியில் இதுவும் ஒன்று. அப்புறம் வந்து இந்த ரம்பூட்டான். ஸோ பாருங்கள், ரம்பூட்டான்லேயே வந்து சீடடும் இருக்குது, நம்மக்கிட்ட கிராஃப்டடும் இருக்குது. சீடடு வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும், கிராஃப்டட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் அந்த ரேஞ்ச் உங்களுக்கு ப்ரைஸ் வரும். அப்புறம் வந்து அவக்காடோ. ஸோ அவக்காடோலாம் வந்து பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டுன்னு பாருங்கள். ஸோ இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு.
ஸோ கிராஃப்டட் பிளான்ட் பாருங்கள், இதுவுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நீங்கள் அவக்கடாலே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து சீடட் பிளான்ட்டு தெரியுதுங்களா? கிராஃப்டட் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரும். சீடட் வந்து உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். அப்புறம் வந்து அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆலிவ் அதிகமாக எண்ணெய் எண்ணெயிலே வந்து காஸ்ட்லி எண்ணெய் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆலிவ் தான். ஸோ அது பிளான்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா சரியான க குவாலிட்டியில் இருக்குது பிளான்ட்டு. எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள். அப்புறம் வந்து இந்த கோகோ ப்ளம், ஸோ ப்ளம் ஷேப்பில் இருக்கும், அந்த கோகோ டேஸ்ட்டில் கொடுக்கும் அது. அதனால் அது பேர் வந்து கோகோ ப்ளம். ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து பாதாம் வெரைட்டி, ஆல்மண்ட் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த பாதாம் தான் பாருங்கள், தெரியுதா? ஸோ அந்த வெரைட்டி அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு வளர்ந்து இந்த மாதிரி ஒரு ஷெல்லுக்குள்ளே வரும். ஷெல்லை நம்ம உடச்சி நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பக்கம் பார்க்க அங்கே பார்க்குறது வந்து ஆல் ஸ்பைஸு. அது வந்து என்னது இது brinjal leaf. So brinjal leaf variety. So அப்புறம் வந்து லாங்கன், லாங்கன் அதிகமாக கேட்குறீங்க. லாங்கன் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ லாங்கன் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். லாங்கன் டைமண்ட் ரிவர் இதெல்லாம் வந்து நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வரும். இந்த வெளியே எடுத்து வச்சுட்டாங்க பாருங்க. ஸோ இதுதான் லாங்கன் வந்து டைமண்ட் ரிவர்னு சொல்லிட்டு இது வெரைட்டி. ஸோ இருக்கிறதே வந்து உங்களுக்கு பெஸ்ட் வெரைட்டி இது லாங்கன்லேயே. ஸோ அந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் வெரைட்டி இருக்குது. ஸோ ஸ்டார் ஃப்ரூட்டெல்லாம் பாருங்கள், சின்ன செடியிலே வந்து காய் எடுத்துருக்கு. இந்த பக்கம் தெரியுதா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா. ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து இது ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட் வெரைட்டி. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா lychee. So lychee lychee variety இருக்குது. இது அஸ்ஸாம் லிச்சி, நம்ம ஏரியாவுக்கு வந்து நல்லா அடாப்ட் ஆகி வளரக்கூடிய வெரைட்டி. ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. அது இல்லாமல் மாதுளை, சாத்துக்குடி, இது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காட்டிருப்பேன். செர்ரிலே வந்து இது சூரியனம் செர்ரி, நல்லா ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டு. ஹைட்னா இது வந்து ஒரு ஹைட்டாக வராது உங்களுக்கு வரும்போது ஒரு மாதிரி புஷ்ஷியாக வரும், ஒரு புதர் செடி மாதிரி வரும். இது வந்து கலர் கலராக ஃப்ரூட் விடும். நம்ம தோட்டத்தில் வந்து ஒரே செடியில் நாலஞ்சு கலரில் ஃப்ரூட் இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கவே. ஸோ அந்த வெரைட்டி. அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரூட், சாரி இது அபியூ ஃப்ரூட்டு பாருங்க, அபியூ. ஸோ நல்லா தலை தலை தலைன்னு இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி, இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஃபேஷன் ஃப்ரூட்டு. ஃபேஷன் ஃப்ரூட்டும் வந்து கொடியாக வந்துடும். நீங்கள் வச்சிங்கன்னா அது கொடியாக சூப்பராக வரும். இதோட லைஃப் டைமெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வரும். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள் ஸ்வீட் வுட் ஆப்பிள். வுட் ஆப்பிளே வந்து ஸ்வீட் வெரைட்டி. ஸோ அந்த வெரைட்டியுமே இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு போடும்போது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன்.
ஸோ மக்களே, இந்த வெரைட்டி என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனாக சொல்லியிருப்பேன். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. ஆஹ் தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற லைக்கோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் தான் வந்து தொடர்ந்து வீடியோ போட வைக்கும். ஆஹ் நம்ம நர்சரியில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பிளான்ட் எல்லாம் ரெகுலராக வந்து எல்லாரும் போயிட்டு இருக்கு. நேற்று கூட பிளான்ட் எல்லாமே வந்து எல்லாருக்கும் அனுப்புகிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் ஏதாவது பெண்டிங் இருந்தால் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இன்கேஸ் ஏதாவது பெண்டிங்காக இருந்தாலும் இருக்கலாம், ஆஹ் பண்ணிங்கன்னா அதை சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.